நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தில், ஒருவன் ஓடி கடற்காளானை காடியிலே தோய்த்து அதை ஒரு கோலில் மாட்டி அவருக்கு குடிக்க கொடுத்து, பொறுங்கள், எலியா இவனை இறக்க வருவானோ பார்ப்போம் என்றான் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே தம்மை பலியாக ஒப்பு கொடுத்த போது அவர் என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்லி கதறின பின்பு அதனுடைய பதில் வினையாக அங்கே அருகிலே இருந்தவர்கள் அவருக்கு காடியை குடிக்க கொடுக்க முயற்சிக்கிறதை நாம் பார்க்கிறோம். பொதுவாகவே யூதர்களுக்கு தங்களுடைய முன்னோர்களை குறித்த பெருமை அதிகமாக உண்டு. அவர்கள் ஆபிரகாமை குறித்து பெருமையாக பேசுவார்கள். நியாயப்பிரமாணத்தை தந்த மோசேயை குறித்து பெருமை கொள்வார்கள். தேவனுக்கு பிரியமான ராஜாவாகிய தாவீதை குறித்தும், ஞானியாகிய ராஜாவாகிய சாலமோனை குறித்தும், தீர்க்கதரிசியாகிய எலியாவை குறித்தும் அவர்கள் பெருமையுள்ளவர்களாக இருந்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷத்திலே கூறும்போது, ஆபிரகாம் இந்த நாளை காண ஆசையாயிருந்தான், கண்டு களிகூர்ந்தான் என்று கூறினார். அதேபோல வேதாகமத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மோசேயிலும் பெரியவர் என்று பார்க்கிறோம். அதுபோல சாலமோனிலும் பெரியவர் என்று கூறப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே யூதர்கள் தாங்கள் பெரியவர்கள் என்று நினைத்த எல்லாரை பார்க்கிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிறந்தவராக இருக்கிறார், பெரியவராக இருக்கிறார். யோவான் ஸ்நானகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து கூறும்போது, அவருடைய பாதரட்சையின் வாரை அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல என்று கூறினான். இவ்வளவு மேன்மை நிறைந்த எல்லாரிலும் சிறந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே நமக்காக கல்வாரி சிலுவையிலே தம்முடைய சொந்த ஜீவனை கொடுக்கிறதற்காக வந்தார். எலியா அல்லது தேவனுடைய மனிதர்கள் யாரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை வந்து கல்வாரி சிலுவையிலிருந்து இறக்க வரமாட்டார்கள். மறுரூப மலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மோசேயையும் எலியாவையும் கண்டு அவர்களோட பேசுகிறவராக இருந்தார் என்று பார்க்கிறோம். அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையிலிருந்து இறக்க வர வேண்டியதில்லை. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுப்பதற்காகவே வந்தார். தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காகவே வந்தார். இந்த மீட்பின் செயலை அவர் நிறைவேற்றி முடித்தார்.
யாரெல்லாம் அவருடைய பலிமரணத்தில், உயிர்த்தெழுதலில், அவருடைய நாமத்தில் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் சமாதானமும் பெற்று வாழுவார்கள். நீங்களும் அந்த விதமான மேன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.